கடவுள் இருக்கான் குமாரு உலக கோப்பையை காலில் மிதித்த ஆஸ்திரேலிய அணிக்கு சற்று முன் கிடைத்த ஷாக். டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி இறுதிக்கட்டத்தை நெருங்கியுள்ளது. இந்த கிரிக்கெட் தொடரில் பல சுவாரஸ்ய சம்பவங்கள் நடைபெற்றுள்ளது. பாகிஸ்தான், நியூசிலாந்து, இலங்கை போன்ற முன்னணி அணிகள் சூப்பர் எயிட் போட்டிக்கு தகுதி பெறாமல் லீக் சுற்றுடன் வெளியேறியது. afganistan, பங்களாதேஷ், அமெரிக்கா போன்ற அணிகள் சூப்பர் எயிட்டுக்கு முன்னேறி கிரிக்கெட் ரசிகர்களை ஆச்சரியப்படுத்தியது. இந்த நிலையில் தங்களது பரம எதிரி அணியான ஆஸ்திரேலியாவை இந்தியா மற்றும் afganistan அணிகள் இணைந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு டி டுவெண்டி உலகக்கோப்பையிலிருந்து தூக்கி எறிந்துள்ளன. ஆஸ்திரேலிய அணி என்றாலே கடந்த இருபத்தி ஓரு ஆண்டுகளாக இந்திய அணிக்கு வேப்பங்காயாக கசக்கும். அந்த அளவுக்கு கசப்பான அனுபவங்களை அந்த அணி இந்திய அணிக்கு கொடுத்துள்ளது. இரண்டாயிரத்து மூன்று ஒருநாள் போட்டி உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் அந்த முதல் கசப்பான சம்பவம் நடந்தது. அப்போது நீண்ட காலத்துக்கு பின் சௌரவ் கங்குலி தலைமையிலான இந்திய அணி உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு முன்னேறியிருந்தது. ஆனால் அப்போது ஆஸ்திரேலிய அணி இந்தியாவை வீழ்த்தியது. அதனால் இந்திய ரசிகர்கள் ஆஸ்திரேலியாவை கண்டாலே எதிரி மனப்பான்மையோடு பார்க்க தொடங்கினர். அதன் பின்னர் இந்திய அணி இரு தரப்பு கிரிக்கெட் தொடர்களில் ஆஸ்திரேலியாவை பலமுறை வீழ்த்தியது. எனினும் உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் நடந்த தோல்விக்கு எதுவும் ஈடு இணை ஆகவில்லை. பின்பு இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு ஒருநாள் போட்டி உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் மீண்டும் இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகள் மோதின. இருபது ஆண்டுகளுக்கு பிறகு ஆஸ்திரேலியாவை பழி தீர்க்க இந்திய அணிக்கு அரிய வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் இந்த முறையும் australia இந்திய அணியை வீழ்த்தி இந்திய ரசிகர்களுக்கு அதிர்ச்சி வைத்தியம் அளித்தது. அதனால் கடந்த ஓராண்டாக இந்திய அணி ஒருவித அழுத்தத்திலேயே இருந்தது. இந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு டி டுவெண்டி உலகக்கோப்பையில் ஆஸ்திரேலிய அணியை உலகக்கோப்பை தொடரிலிருந்து சூப்பர் எயிட் சுற்றோடு வெளியேற்றும் வாய்ப்பு இந்திய அணிக்கு கிடைத்தது. சூப்பர் எயிட் சுற்றில் afganistan அணியிடம் australia அணி தோல்வியடைந்தது. அடுத்து இந்திய அணி ஆஸ்திரேலியாவை வீழ்த்தினால் அந்த அணியின் அரையிறுதி வாய்ப்புக்கு சிக்கல் ஏற்படும் என்ற நிலை இருந்தது. australia அணிக்கு எதிரான இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு டி டுவெண்டி உலகக்கோப்பை போட்டியில் இந்திய அணி இருபத்தி நான்கு ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. இந்த போட்டியில் இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா ஆடிய ஆட்டம் இந்திய ரசிகர்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தியது. அவர் நாற்பத்தி ஓரு பந்துகளில் தொன்னூற்றி இரண்டு ரன்கள் குவித்தார். ஏழு போர்கள், எட்டு சிக்ஸுகள் அடித்து ஆஸ்திரேலிய பந்து வீச்சை சிதற வைத்தார். ஏற்கனவே ஆஸ்திரேலிய அணியை சூப்பர் எயிட் சுற்றில் வீழ்த்தி மனம் குளிர்ந்து போயிருந்த afganistan அணி அடுத்து வங்கதேச அணியை வீழ்த்தினால் ஆஸ்திரேலியாவை ஒட்டுமொத்தமாக உலகக்கோப்பையிலிருந்து வெளியேற்றலாம் என்ற நிலை இருந்தது.
afganistan அணிக்கும் ஆஸ்திரேலியாவுடன் கசப்பான அனுபவம் உள்ளது. afganistan நாட்டின் அரசியல் சூழ்நிலைகளை சுட்டிக்காட்டி, அந்த நாட்டில் பெண்களுக்கு சுதந்திரம் இல்லை என்பதை சுட்டிக்காட்டி ஆஸ்திரேலிய அணி கடந்த பத்து ஆண்டுகளாக ஆப்கானிஸ்தானுடன் இருதரப்பு கிரிக்கெட் தொடர்களில் விளையாடாமல் அவர்களை ஒதுக்கி வைத்திருந்தது. afganistan வீரர்கள் அவ்வப்போது இந்த மனக்குமுறலை வெளியிட்டு வந்தனர். ஆனால் உலகக்கோப்பை தொடரில் மட்டும் afganistan அணியுடன் australia விளையாடி வருகிறது. இந்த நிலையில் ஆஸ்திரேலியாவை பழிதீர்க்க கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்ட afganistan வங்கதேசத்தை வீழ்த்தி ஆஸ்திரேலியாவை டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரின் அரையிறுதிக்கு முன்னேற விடாமல் வெளியேற்றியது. நட்பு நாடுகளான இந்தியா மற்றும் afganistan கிரிக்கெட்டில் தங்களின் பரம எதிரியை ஒன்று சேர்ந்து வீழ்த்தி பழி தீர்த்துள்ளன. மேலும் டி டுவெண்டி உலகக்கோப்பை சூப்பர் எயிட் சுற்றிலிருந்து australia வெளியேறியதை அடுத்து அந்த அணியின் நட்சத்திர கிரிக்கெட் வீரர் டேவிட் வார்னர் ஓய்வு முடிவை அறிவித்துள்ளார். முப்பத்தி ஏழு வயதான டேவிட் வார்னர் அண்மையில் டெஸ்ட் கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெற்ற நிலையில் தற்போது ஒட்டுமொத்தமாக சர்வதேச கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.